வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் முக அழகால சினிமாவுக்கு வந்த ஒரு தமிழ் நடிகை, ஆனால் அதே முகத்தை மறைச்சி வாழ்கிற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த நடிகை யார், இந்த நிலை வருவதற்கான காரணம் என்னன்னு இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. 90ஸ்களில் தமிழ் சினிமாவையே கலக்கினவங்க தான் நடிகை வினிதா அவர்கள்னே சொல்லலாம். இவர் பெரிய குடும்பம், கட்டபொம்மன், சின்ன ஜாமீன், வியட்நாம் காலனி, மிஸ்டர் மெட்ராஸ்ன்னு சொல்லி பல படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. இதன் மூலமாக தான் இளைஞர்களுக்கு அப்போது ரொம்பவே கவரப்பட்ட ஒரு நடிகையாக வலம் வந்துட்டு இருந்தாங்க. தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களான சரத்குமார், பிரபுன்னு சொல்லி பல பேரோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க நடிகை வினிதா அவர்கள். தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்கு சினிமாவிலையும் வினிதா ஒரு டாப் ஹீரோயினாக வலம் வந்திருக்காங்க. அவரோட முதல் படமே தெலுங்கு சினிமாவில் தான் கிடச்சிருக்கு. அதுவும் கல்லூரி படிக்கும்போதே அந்த வாய்ப்பும் வந்திருக்கு. அந்த வாய்ப்பை வயத்துக்கிட்டு தன்னோட ரியல் பெயரான லட்சுமின்றதை மாற்றி சினிமாவுக்காக வினிதான்ற பெயரில் புதிய வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க வினிதா அவர்கள். இதுக்கப்புறமா 1991-92 வருஷத்தில் மிஸ் இந்தியா போட்டிலையும் கலந்துக்கிட்டாங்க வினிதா அவங்க. இவங்களோட முக வசீகரத்தை தமிழ் சினிமாவே கொண்டாடிச்சு. தமிழ் சினிமாவில் வினிதா கமிட்டான முதல் படம் அருண் பாண்டியனோட நடித்த ஊழியன்ற படம் தான். இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடியே 1993இல் சரத்குமாருக்கு ஜோடியாக நடித்த கட்டபொம்மன்ற படமும் வெளியாயிடுச்சு. வினிதாவுக்கு ஒரு நல்ல அறிமுகத்தையும் தந்துச்சுன்னே சொல்லலாம். இதனால் அடுத்தடுத்த வருஷத்துலேயே விஜயகாந்த், கார்த்திக், ராம்கி, ஜெயராம்னு சொல்லி முன்னணி நடிகர்களோட ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கோம்லி கேரக்டரை தாண்டி கிளாமர் ரோலையும் நடித்து ரசிகர்களை கவர்ந்தாங்கன்னே சொல்லலாம். இப்படி சினிமாவில் கொடி கட்டி பறந்த நடிகை வினிதாவோட பர்சனல் வாழ்க்கையை ரொம்ப சோகம் நிறைஞ்சதாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். சினிமாவில் மார்க்கெட் குறைஞ்சதுக்கப்புறமா அவரை பற்றி வெளிவந்த செய்திகள்லாம் தமிழகத்தில் ஒரு அதிர்வலையவே ஏற்படுத்திச்சுன்னு கூட சொல்லலாம். வினிதா பாலியல் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த செய்தி வெளியாகிருக்கு. ஆள் அடையாளமே மாறி போன அளவுக்கு போலீஸ் கைது செஞ்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி முகத்தை மறைச்சபடி வெளியான வினிதாவோட ஃபோட்டோலாம் அவரை பற்றின செய்திகளுக்கு தீனி போட்டுச்சுன்னே சொல்லலாம். போலீஸ் கைது செய்தப்ப என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்த ஆண்களை எதுவுமே செய்ய மாட்டீங்களான்னு சொல்லி நடிகை வினிதா அவர்கள் கேள்வி எழுப்பியதாக சொல்கிறாங்க. ஃபீல்ட் அவுட் ஆனதுக்கப்புறமா வினிதா தன்னோட தம்பியை வச்சு ஒரு படம் தயாரிக்கிறதுக்காக முயற்சி எடுத்திருக்காங்க. இந்த முயற்சியை தூண்டிலாக வச்சு வனிதாவை பாலியல் ரீதியாக நிறைய பேர் பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஜாமீனில் வெளியே வந்ததுக்கப்புறமா வினிதா அவர்கள் தன்னோட தம்பியோட பட ஒப்பந்த விஷயமா அங்கு சென்றதாகவும் பாலியல் தொழில் செய்யவில்லைன்னு சொல்லியும் பேட்டி அளிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பாலியல் தொழில் செய்ய என்னோட அம்மா தம்பியையுமா கூட்டிகிட்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. 2003இல் வினிதா கைது செய்யப்பட்ட நிலையில் அடுத்த வருஷமே அந்த வழக்குலேருந்து குற்றமற்றவன் சொல்லி நிரூபிக்கப்பட்டு விடுதலையும் செய்யப்பட்டுட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுக்கப்புறமா சில வருடங்கள் கழித்து எங்க ராசி நல்ல ராசின்ற படத்தில் ஒரு கேரக்டர் ரோலில் நடித்தாங்க. கொஞ்ச நாள்லேயே சினிமா உலகத்தையே விட்டும் போயிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே நடிகைகளுக்கு மூலதனமே அவங்களோட அழகான முகம்தானே சொல்லலாம். அப்படி முக அழகுக்காக சினிமாவில் வர்ணிக்கப்பட்ட ஒரு நடிகை தான் வினிதா அவங்க. அதே முகத்தை மூடி மறைச்சி நடனமாட வேண்டிய சூழ்நிலை வரும்னு நினச்சி கூட அவங்க பார்க்கலன்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படியான ஒரு நிலைமையை தான் நடிகை வினிதா சந்திச்சிட்டாங்கன்றது தான் ரொம்ப கவலை தரும் விஷயம்னே சொல்லலாம். மக்களை, நடிகை வினிதாவை பற்றின இந்த தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ரெகுலர் வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.